Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா, nilavukuenmelennadikobam படத்துடைய டீம் தான் இருக்காங்க. வணக்கம் ரம்யா, வணக்கம் பவிஷ், வணக்கம் அனிகா, வணக்கம் வெங்கடேஷ், வணக்கம் ரபியா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து ரொம்ப கிரேஸாக இருந்துச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டரோட ஒரு ஜென்சியான ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. லைக் உங்ககிட்ட Dhanush சார் இந்த கதையை எடுத்துகிட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இந்த கதையை எடுத்துகிட்டு வரும்போது முதல்ல Dhanush sir reach out, I mean Dhanush sir meet பண்ணோன்னு சொன்னதே வந்துட்டு பயங்கர சர்ப்ரைசிங்காக ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது, நர்வஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் சார் வந்துட்டு என்னோட பார்ட், நான் தான் லாஸ்ட்டாக வந்தேன் உள்ள.
ஓ okay
so என்னோட பார்ட் சொல்லும்போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இந்த மாதிரி it's a very beautiful character, எனக்கு ரொம்ப பிடிச்சது. யா.
okay okay, nice nice. நீங்கள் சொல்லுங்கள் பவிஷ், ஆக்சுவலாக உங்கள் கேரக்டர் இதுதான், இதுக்குள்ளே தான் நீங்கள் ஃபுல்லாக ட்ராவல் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் டேக் கேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சில ஹோம் ஒர்க் பண்ணியிருப்பீங்களா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இந்த படத்துக்கு ஹோம்ஒர்க்னா சார் வந்து என்ன எதுவுமே பண்ண சொல்லலை.
ஓகே.
சார் வந்து எனக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட படங்கள் மட்டும் பார்க்க சொன்னார். அவரோட படங்களே உத்தமபுத்திரன், திருவிளையாடல் ஆரம்பம், திருச்சிற்றம்பலம், வேலையில்லா பட்டதாரி, இந்த படம்லாம் பார்த்துட்டு என்ன ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வர சொன்னார்.
ம். ஓ ஓகே
நான் படம் நீ படம் பாரு, உனக்கே வந்து என்ன திரும்பி திரும்பி பாரு அப்படின்னாரு. ஸோ அது மட்டும் தான் ஹோம்ஒர்க்கை கொடுத்தாரு.
ஓகே
ஸோ வந்து ஆக்டிங் சம்மந்தப்பட்டதோ இல்லை டைலாக் எப்படி பேசுறதோ அதை பற்றி ஷூட்டிங்க்கு போகிற நாள் அன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒன்றுமே சொல்லித்தரல. ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு முன்னாடி தான் வந்து இந்த டைலாக் எப்படி பேசணும், இந்த சீன் எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நடித்து காட்டிட்டு போனார்.
ஓகே,
அது வரைக்கும் அவர் எதுவுமே எனக்கு ஹோம்ஒர்க்காக எதுவுமே கொடுத்தது கிடையாது.
நைஸ். ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு குறிப்பிட்ட படங்களுடைய பெயர்கள் மட்டும் சொன்னீங்க. ஸோ அந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, அது இங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அது என்னவான்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நான் வந்து அந்த படத்துலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா நடிக்கிறத விட ரியாக்டிங். இப்போ வந்து எனக்கு நான் எதுக்கு நிறைய கஷ்டப்பட்டேன்னா, நடிக்கிறத விட அவங்க டைலாக் பேசும்போது எனக்கு அவங்க டைலாக் பேசுறதை கேட்டு அதை நான் ப்ராசஸ் பண்ணுற அது வந்து நான் கஷ்டப்பட்டேன்.
Okay
so அதுதான் வந்து நான் நிறையா அந்த படத்தில் வந்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிட்டேன். சார் வந்து டைலாக் பேசாமல் இருக்கும்போது ஸ்க்ரீனில் என்ன பண்ணுறாரு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன்.
okay, nice nice. Anika, அதாவது உங்களுக்கு மைக் பரவாயில்ல பரவாயில்ல.
சாரி, என்கிட்ட இருக்க mic, sorry.
So debut lead in Tamil, how do you feel right?
Hi. Very very happy and excited.
Okay,
First time பண்ணுற இன் தமிழ் லீட் ஆகிட்டு, so very excited.
ah nice. அதாவது லைக் ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸ் உங்கள் சைட்லேருந்து வந்திருக்கும், உங்கள் ஃபேன் சைட்லேருந்து வந்திருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒரு கிரேசியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா அது என்னென்ன சொல்ல முடியுமா?
கிரேசியான ரெஸ்பான்ஸ் அந்த மாதிரி எதுவும் வரல.
ஓகே,
ரொம்ப குட் ரெஸ்பான்ஸாக வந்திருந்தது.
Nice.
Because big cast, everyone was excited to see இந்த மாதிரி ஒரு படம், especially since Dhanush sir is involved.
ம்.
They were like, oh, after Ayan he is making a very like new generation film, so அதை பற்றி everyone's excited.
Okay, nice nice nice. Brother, சார் கூட ஏடியாவும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது ஸோ அவரோட கிராஃப்ட் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நாங்கள் படங்கள் பார்க்கறத தாண்டி பேக் எண்டில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அண்ணே. ஆமாம். ம்.
ஸோ இந்த படத்தை வந்து ஓகே இது வந்து பிச் பண்ணுறாங்க, இது வந்து மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கும்போது வாட் உங்கள் மைண்டில் என்ன ஓடுனுச்சு?
சார் வந்து எங்கள் எல்லாருக்கும் நரேட் பண்ணப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஃபீலிங் என்னென்னா, ஓகே நம்ம ஒரு ஜாலியான படத்தில் ஒரு பாகமாக இருக்க போகிறோம் அப்படின்றது தான் எனக்கு மைண்டில் ஓடிச்சு.
Okay
ஏன்னா நரேஷன்னே வந்து சார் பண்ணால் படம் பார்த்த மாதிரியே இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ah
அந்த ப்ராசஸ்ஸே வந்து உங்களுக்கு போரே அடிக்காது. ஜென்ரலாக நரேஷன்ஸ் சிலதெல்லாம் கொஞ்சம் தூக்கம் வரும். சார் நரேட் பண்ணால் அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
oh okay nice.
பயங்கர ஃபன்னாக இருக்கும். அவர் எல்லாத்தையும் நடித்து எல்லா ஈச் கேரக்டரும் நடித்து காட்டுவார்.
ம் ம்
ஸோ ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து ஒரு ஜாலியான செக்டரில் தான் போக போகிறோம் அப்படின்றது அன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக உங்களுக்கு ஆக்டிங்கில் தான் இன்ட்ரெஸ்டா? ஏன்னா நீங்கள் ஏடியா ஒர்க் பண்ணதுனால அந்த கேள்வி கேட்குறேன். ஆக்டிங்கில் தான் இன்ட்ரெஸ்டடா இல்லை டேரக்ஷன் தானே?
எனக்கு ரெண்டுமே என்ன, நான் ஆரம்பித்து சைல்டு ஆக்டராக இருந்துச்சு.
ஆட்ல நிறைய ஆட்ஸ் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது ஒரு படம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல, லைக் இந்த படம் மூலியமாக நம்ம லான்ச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷன் இருக்கும்ல, அது நிக்கா இருக்குமா?
கண்டிப்பாக. பட் அப்படி நான் நினைக்கல.
ஓகே. ஆ
எனக்கு ஃபிலிம்ஸ் பண்ணணுன்ற ஐடியாவே இல்லை.
ஓ ஓ
பட் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்தப்போ கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஆப்வியஸ்லி எவ்வளோ பெரிய banner, Dhanush sir director, cast எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவர் சொன்னப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்காக, he was also excited.
ஓகே
அவரே ரொம்ப எக்ஸைட்டடாக சொன்னார், this will be very nice for you, இந்த படமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும், அந்த மாதிரிலாம் அவர் சொல்கிறப்போ ஆப்வியஸ்லி ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எனக்கு.
ஓகே. எதனால படமே பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு?
படமே பண்ண வேண்டாம்னு சொல்ல, பட் நான் யோசிக்கவே இல்லை அதை பற்றிலாம்.
ஓகே,
பட் இது அது வந்து ஆக்டிங் ஒரு ஸ்கில் இல்லை, அது நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. அது இந்த மாதிரி ஒன்று நடக்கணும்னு இருக்கு. பிளெஸ்டு தான்.
Nice nice. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா நீங்கள்? இல்லை ஸ்ட்ரிக்டாகவே பேசுறீங்களே.
கிடையாது கிடையாது, எங்களுதுலேயே ஜாலியான ஆஃபீஸர் அவங்க தான்.
அப்படிலாம் கிடையாதுல்ல? இல்லை அவங்க முறைக்கிற ரியாக்ஷனை பார்த்தா.
இவ்வளோ நேரம் என்னை கலாய்ச்சிட்டு இருந்தான், இப்போதான் நல்லதாக அதை சொல்கிறான்.
ஆ
சரி ஓகே, எவ்வளோ நேரம் சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
நைஸ். நீங்கள் சொல்லுங்கள் ரம்யா, டான்ஸராக நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டரை பிச் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய கேரக்டர் இதுதான் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சா உங்களுடைய ரியல் லைஃப்பில்?
இருந்தது.
ஓகே.
நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ், நிறைய அந்த பர்சனாலிட்டி, நிறைய கனெக்ஷன் இருந்தது எனக்கும் அந்த கேரக்டருக்கும். நிறைய ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. பயங்கர பேஷண்ட் அண்ட் ஒரு கைண்ட். நானும் கைண்டுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ
ஆமாம். ஸோ சில குவாலிட்டி
அது ஏன் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பார்வை.
You're very kind.
இல்லை, அவங்க தானே சொல்லணும், அவங்க கூட தானே இவ்வளோ நாள் ட்ராவல்.
அப்போ நீங்களே சொல்லுங்க, இவங்க கைண்டா? ஆ
ரம்யா கிட்ட தான் நான் செட்டில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் வந்து என்னோட லக்கி சாம் லக்கி சாம் அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம், அவங்க இருக்கிற சீன்லாம் எனக்கு 2 டேக் மேலே போகவே போகாது, பட்டு பட்டு பட்டுன்னு முடிஞ்சிடும்.
எதனால? ஓ நைஸ்.
ஸோ அதனால நான் வந்து அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன் செட்டில் நீங்கள் லக்கி சாம் லக்கி சாம்.
ஓகே, ஆக்சுவலாக உங்கள் ரெண்டு பேரோட காம்போ அப்படின்னா அந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி கரெக்டாக ஃப்ளோ ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கு. அதனால தான் ரெண்டு டேக்கில் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அதுவான்னு தெரியல, லக்கு ஃபேக்டராக கூட இருக்கலாம்.
ஆ Okay, you continue.
அது ஒன்று.
Yeah, so அந்த கேரக்டர் நிறைய எம்பத்தைஸ் பண்ணுவாங்க மற்றவங்களோட. ஸோ அதுவும் இருந்தது. ஸோ இந்த மாதிரி சில சில குவாலிட்டிஸ் என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்னும் நிறைய கனெக்ட் பண்ண முடியல. It's still quite far from who I am.
இதில் இருக்கக்கூடிய கேரக்டரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு கேரக்டர்னா அது யாராக இருப்பாங்க?
எனக்கு வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தது வெங்கியோட கேரக்டர்.
ஓ
பயங்கர லாஃபிங் ரயட்டாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக, ஃபன்னாக, ரொம்ப ஒரு யதார்த்தமாக, அதாவது அது காமெடி பண்ணணுமேன்னு பண்ணாமல் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அந்த Humour சீன்ஸ்லாம்.
okay, nice. Okay okay, நீங்கள் சொல்லுங்கள் பிரதர். அதாவது நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இது ஃபஸ்ட்டே Dhanush சார் வந்து ட்ரெய்லரில் சொன்ன ஒரு வார்த்தை தான், ரொம்ப யூஸ்வலான ஒரு ஸ்டோரி தான். பட் அதான் நான் எப்படி நம்ம கன்வே பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கியூரியஸாக இருக்கக்கூடிய விஷயம். நிறைய லவ் படங்கள் பார்த்துருக்கோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கதாபாத்திரம் ஏதோ ஒரு வகையில் நம்மளா தெரியும், அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டாக தெரியும். ஸோ நீங்கள் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி அந்த இடத்துல இருக்கும்?
இல்லை, என்னோட கதாபாத்திரம் கிட்ட நான் கண்டிப்பாக நிறையாவே ரிலேட் ஆனேன்.
Okay,
first time narrate பண்ணும்போதே வந்து இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ah
ஸோ நான் நிறையா ரிலேட் ஆனேன். ஸோ நான் அந்த கேரக்டர் பண்ணும்போதே ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட தான், ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு நிறைய ரிலேட் பண்ணி நிறைய சீன் பண்ண முடிஞ்சுது.
okay,
so அதனால் நான் இந்த கேரக்டர் எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு ரிலேட்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்த கேரக்டரோட ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் எல்லோரும் கனெக்ட் ஆவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நைஸ். அண்ட் நான் ட்ரெய்லரில் பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்வாகாக இருந்துச்சு, அந்த ஸ்டைலிஷ் இதெல்லாம். இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட Dhanush சார் வந்து ட்ரீட்மெண்ட்டாக சொல்லியிருப்பாங்களே, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க.
அவர் அப்படியே நடிச்சு காட்டுவாருங்க, எல்லாத்தையுமே நடிச்சு காட்டுவார்.
ஓகே, ஆமாம், ஒரு சீன் பார்த்தேன் நடிச்சு காமிச்சது.
அந்த எல்லா சீனுமே நடிச்சு காட்டுவார்.
ஓகே,
அந்த நீங்கள் எந்த சீன் ஸ்வாகாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
ட்ரெய்லரில் ஒரு ஓப்பனிங் ஷார்ட்ஸ்லேருந்தே சொல்லுங்கள்.
I don't care.
அந்த அது அப்படியே Dhanush சார் பண்ணி காட்டினது தான் நான் அதில் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே,
நான் அப்படியே ஆப்போசிட்லேருந்து பார்த்துக்கிட்டே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், வீடியோ எடுத்துப்பேன். அவர் இந்த கேமரா செட் பண்ணுறது வீடியோ திரும்பி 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 பார்ப்பேன்.
Dhanush டைரக்டராக இருந்தாலும் தனுஷோடைய விஷன் வந்து அங்கங்கே இருக்குது அப்படிங்கிறது நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு. நைஸ். நீங்கள் சொல்லுங்கள் அனிகா, உங்களுடைய மைக்கு இருக்குங்க. ஓகே, செட்டில் ரொம்ப சைலண்டா?
யார், நானா?
அதை நான் ஆக்சுவலாக அவங்கள்ட்ட கேட்கணும், உங்கள்கிட்டயே கேட்டேன்.
மோஸ்ட்லி இல்லை, I'll be silent only. அவ்வளோலாம் பேச மாட்டேன் நான்.
Silent killer.
Silent கில்லரா? அது ரொம்ப டேஞ்சர் ஆச்சு. அதுதான் ரொம்ப danger actually.
I talk to Rabia mostly on set.
Okay
But in general அவ்வளோலாம் பேச மாட்டேன்.
okay okay. So நீங்கள் சொல்லுங்கள். லைக் நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ஃப்ரீடம் கேர்ளாக தெரிஞ்சுது. அட் the same trailer பார்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய ஒரு உமனாக தெரிஞ்சிச்சு.
எனக்கு
பட் அது பொய்யா கூட இருக்கலாம், படம் பார்த்த பிறகு தான் தெரியும்.
கரெக்ட்.
பார்க்கும்போது எனக்கு அது தெரிஞ்சிச்சு.
ஓகே.
உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து உங்களுடைய கேரக்டர் அந்த டைப்ல இருக்கக்கூடிய கேர்ள்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? லைக் அவங்க இருக்கிறது கேரக்டர் நினைக்கிறீங்களா?
அவர் கரெக்ட்.
அவங்க உங்களுடைய பார்வையிலேருந்து உங்களோட கேரக்டரில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ், அந்த டைப்பில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் இந்த படத்தில் ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடான கிளாஸியான ஒரு character, this particular characters, and அதில் தப்பு இல்லை.
Okay.
From a very sheltered family and she's free, friends கூட ஷீஸ் கோயிங் அவுட், ஹாப்பியான ஒரு பொண்ணு அப்படிதான். And there's nothing wrong in that.
Okay. Nice nice nice, super. Brother, நீங்கள் தான் ஒரு மாதிரி ஜாலியாக ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொன்னாங்க.
ரம்யா தான் சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லி thank you Ramya.
Ramya ஏங்க பாக்கியான்னு சொல்லலையா நீங்கள்? ரம்யா மட்டும் ஃபர்ஸ்ட் லைன் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, நான் சொல்லியிருக்கேன், நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நான் செட்லேயே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்.
நான் படம் பார்க்கல, எங்கெல்லாம் படம் பார்த்துட்டாங்க.
அப்படியா? யார் யார் இதில் படம் பார்த்தது?
எங்கள் மூணு பேரும் பார்த்துருக்காங்க.
உங்ககிட்ட அடுத்த ரவுண்ட் நான் வரேன் நான். நீங்கள் சொல்லுங்கள், லைக் Dhanush சார் கூட இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு டேரக்டராக உங்களை மோல்ட் பண்ணிக்கிட்டது எப்படி, ஒரு ஆக்டராக உங்களை மோல்ட் பண்ணி?
டைரக்டராக எனக்கு நிறைய தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் வந்து தியரி கிளாஸ் அப்போல்லாம் சொல்ல மாட்டார். அவர் இருக்கிற ஸ்பேஸ்லேயே வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம்னா நிறைய கற்றுக்கலாம்.
ஓகே.
ஸோ அது ஒரு செக்டராக இருந்துச்சு டைரெக்ஷன் அப்படின்னு. ஆக்டிங் வந்து சார் வந்து நடித்து நடித்து காட்டுவாருன்றது இப்போ விஷயம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அண்ட் அதில் நான் ரொம்பலாம் எக்ஸ்ப்ளோரும் இன்னும் பண்ணதில்லை. இதுதான் எனக்கும் முதல் படம்.
ஓகே
ஸோ அண்ட் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்னா அதுதான்,
ஓகே.
டிரெக்ஷன் ஒன்று, ஆக்டிங் வந்து அந்த நடித்து காட்டுறது அது வந்து நான் ரெப்ளிகேட் பண்ண என்னால் முடியாது. அது எவ்வளோ முடியுமோ அது நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
நீ ஏங்க இவங்கள்ட்ட கேட்க முடியும் தாங்க எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் மாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. இல்லை,
இப்போதான் ஒருத்தங்க
என் ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்குது
படம் எப்படி இருந்துச்சு? இல்லை, அதெல்லாம் இல்லவே இல்லை.
எல்லாம்
என்ன சென்று பார்த்து முறைக்கிறீங்க?
இல்லையா?
பார்வை அப்படிதான்.
படம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்,
ஒரு தேர்ட் பர்சனாக படம் எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அதுலேருந்து நீங்கள் என்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க?
எதை எடுத்துக்கிட்டேன்?
அதாவது
படம் பார்த்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா,
படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு ஒரு படமுமே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் கொடுக்கும். ஸோ இப்படி இருக்குங்களா?
நான் நாங்கள் நடித்த படம்ல, ஸோ நாங்கள் அதில் எப்படி டேக் ஓவர், நான் மேபி ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நிறைய கற்றுக்கிட்டோம், அந்த மாதிரி டேக் பேக் பண்ணார் ஸ்டோரியிலேருந்து.
ஆ ம்
பட் நிறைய நான் ரிலேட் பண்ணியிருக்கேன் பவிஷோட கேரக்டர்.
ஆ ஓகே.
எனக்கு
பவிஷோட கேரக்டர் மாதிரி ஒரே லைஃப் யாராவது மீட் பண்ணிருக்கீங்களா?
நான் தாங்க அது.
That is why
ஓ அப்படியா? ஓஹோ,
எனக்கு அந்த
இல்ல நான் ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் பாவம் லவ் ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்காப்ல.
not the entire film, நிறைய அதில் நடக்கிற நிறைய விஷயம்லாம் வந்து எனக்கும் நடந்திருக்கு, அதில் ரிலேட் பண்ணிட்டேன்.
okay, ரொம்ப ரொம்ப சேடுங்க சீரியஸாகவே. சரி, அப்போனா நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன். ரம்யா உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ஏன் உங்கள்கிட்ட கேட்குறவங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தீங்களா, எதுக்காக?
அப்படிலாம் இல்லை, நான் நார்மலாக தான் பார்த்தேன்.
ஓகே, கேஷுவலாக கேட்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ கேளுங்க, ஜாலியாக கேளுங்க.
So what's your love language?
Love லாங்குவேஜா?
ஆமாம், ஒவ்வொருத்தவங்களும் அவங்க லவ் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கும் வெளிக்காட்டுறதுக்கும் ஒரு விஷயம் தானே.
you want options.
I recently looked this up, that's why I know.
Tell me.
<clears throat> Talking <laughs> physical touch, gift giving,
Food,
Quality time.
quality time,
food, like serving.
Acts of service,
acts of service, and words of affirmation.
words of affirmation.
ஐயோ, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா
இது நான் பண்றது what I like when people, I think
Yeah.
no, how will you express your love?
how will I express? Probably I don't know. நான் பண்ணல, ஆனா பண்ணினா
இல்ல பரவாயில்ல. ஆமா.
No, it can be to anything, not just like a romantic partner.
வந்துட்டு yeah, probably cooking a romantic dinner for my partner. That would
Oh nice nice
Acts of service.
be my, yeah.
nice nice, super super. பரவாயில்ல, இவங்க ஒரு டிக்ஷனரி போலங்க, டக்குன்னு அதுக்கு வந்து இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டாங்க. So what's your love language? நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க தானே டிக்ஷனரி.
ஐயோ, அப்படி எதுவும் இல்லைன்னா, பட் எனக்கு main I think like physical touch would be my love language.
Nice nice nice. Bhavesh, ஒரு லவ் அட்வைஸ் கொடுக்கணும்னா நான் ஏன் கேட்குறேன்னு சொல்கிறேன்.
பண்ணாது.
ஒரு ஓவரால் லவ் ஃபெயிலியர் பார்த்தாச்சு இந்த படத்தில், லவ்வை பார்த்தாச்சு. ஸோ அது மாதிரியான விஷயம் என்ன ஆஃப் the கதையை நான் எதுவும் கேட்கல. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் ட்ரெய்லரில் நாங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் இருக்குன்னு தெரியுது. அப்புறம் கண்டிப்பாக ஒரு விஷயம் நமக்குள்ளே வந்திருக்கும். ஸோ அப்படி ஒரு லவ் அட்வைஸ் கொடுக்குறதா இருந்தா,
Don't push me.
அண்ணே, எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. எனக்கு நான் லவ் பண்ண
படத்துல நடிச்சீங்கல்ல, அப்ப சில விஷயங்கள் படிச்சிருப்பீங்கல்ல, சில சீனை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருப்பீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வந்திருக்கும்ல.
படிக்கல, நடிக்கிறது இல்லை. நான் அப்போ என்ன நடிக்கிறது என்ன சார் அப்படியே பண்ணிப்பாரு, நான் அப்படியே பண்ணுவேன், அவ்வளோதான் தவிர நம்மளுக்கு அதான் இல்லைங்க.
லவ்னா எதுனே ஒண்ணுன்னே தெரியாது உனக்கு இல்ல?
அவ்வளவுதான். இப்பதாங்க நீங்க சைடுக்கே வரீங்க.
என்னடா பவிஷ், ஃபர்ஸ்ட் படமே வந்து
இல்லைங்க, லவ் பண்ணது ஐ மீன் ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கேன். அந்த அவங்களும் திரும்பி லவ் பண்ணாதான் வந்து நம்ம அது என்னன்னு சொல்லி அது மேலே ஒரு கருத்து சொல்ல முடியும். என்னன்னே தெரியாமல் இருந்தா நான் என்னன்னு சொல்கிறது?
ஓகே, இப்போ வரைக்கும் லவ்னா என்னன்னு தெரியாம இருக்கீங்க, என்னன்னு புரிஞ்சிக்க முடியாம
ஒன் சைடு லவ்னா என்னன்னு தெரியும். அதுதான் நம்ம லவ் பண்ணி அவங்க லவ் பண்ணாம இருக்கு, அது ஓகே.
பிரதர், உண்மையா சொல்ல போனா இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு விஷ் தெரியுமா? ஒன் சைட் லவ்வரா இருக்கிறது. ஒன் சைட் லவரோட ஃபீலிங்கை பத்தி ஏதாவது ரெண்டே ரெண்டு ஃபீலிங் சொல்லுங்க. ஒன் சைட் லவ்வரா இருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பிளஸ்?
அது தெரியாதால அவனுக்கு, பாவம் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை.
அது ஒரு
இல்லைண்ணே, ஒன் சைடாக சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, எனக்கு வந்து ஒன் சைடுனா அந்த ஒரு ரஷ் ஒன்று இருக்கும்ல, அந்த ஸ்டார்டிங் அந்த எக்ஸைட்மெண்ட்
ம் ம்
ஸ்டார்டிங்ல மட்டும் தான் இருக்கும்.
பாருங்க.
ம் ஏய் டேஞ்சர்ப்பா.
இல்லை, அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன் சைடுனா அந்த ரஷ் ஒன்று இருக்கும்.
ஓகே, ஸோ அதுதான்.
ஆமாம்,
நம்ம வந்து அந்த அந்த பொண்ணை வந்து திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு நம்மலாம் ஒன்று பண்ணுவோம்லண்ணே, அந்த ப்ராசஸ்லாம் ஜாலியாக இருக்கும் ஒரு மாதிரி.
ம் Nice nice nice. நீங்க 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 தான் நிறைய என்னமோ பெரிய
சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் சும்மா தான் மைக்.
எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க ரம்யா, பெரிய எக்ஸ்பர்ட் ஆன மாதிரி தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்றீங்க.
என்ன கேட்டீங்க?
அவங்க ஃபீமேல் லவ் குருண்ணே அவங்க.
அப்படியா?
ஆமாம், அவங்க Female.
What?
Female love குருவாம்ல.
ஜி குருஜி குருஜி
எனக்கே யாராவது
ராபியா கேரவான்ல இருந்து எனக்கு ரொம்ப அட்வைஸ் எல்லாம் கொடுத்து.
அட்வைஸ்.
அப்படியா?
எனக்கு ஏதாவது
when
வெண்ணா
did I?
லவ்னா என்ன அப்படின்னு கேட்டுருவா?
எனக்கு take everything easily.
Serious இது.
எனக்கும் அட்வைஸ் தேவைதான். நம்ம எப்பவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் நல்லா தானே அட்வைஸ் கொடுப்போம்.
ம்
நமக்கு ஏதாவதுனா தான் நம்ம ஏதாவது பண்ணி விட்டுருவோம்.
ஆ இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நிறைய பேருக்கு நீங்க அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க,
அதே மாதிரி தான் எனக்கும். நான்
அதுல ஒரு ரெண்டு
ரெண்டு அட்வைஸ் கொடுத்து விட்டீங்க, பிள்ளைங்க பொழைச்சிக்க போறாங்க.
என்ன என்ன பிரச்சனையை மட்டும் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
இது பாருங்க, பிரச்சனை இல்லை, சும்மா என்ன கொடுக்குறோம்?
அப்படியா? டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, இதான் ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்க.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
Yeah, what?
ஏங்க இந்த மாதிரி அட்வைஸ் தான் ஓடுது.
டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
என்ன என்ன ரம்யா?
டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
டைம் ஸ்பெண்ட் பண்ணா பண்றாங்க, பண்ணலாம் போறாங்க, விடுங்க.
ஆமா ஜி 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 இல்ல, நாங்க கொஸ்டின் மாத்திக்கிறோம், திருத்திக்கிறோம். சாரி, ரம்யா கிட்ட இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, லவ்னா என்ன?
அதுதான், அது நாங்க நிறைய interviews சொல்லிட்டோம்.
<laughs> Please don't ask her that again.
அப்படியா?
I can't take it.
என்ன இல்ல, ரம்யா சொல்லி அந்த கேள்வி நான் கேட்டேன்.
சரி, இப்படி கேட்குறோம் இப்படி.
எனக்கும் தெரியாதுங்க, காம்ப்ளிகேட்டடா இருக்குங்க. எனக்கு நம்ம சரிப்பட்டு வராது.
கம்ப்ளீட். சரி சரி, ஓகே, நம்ம அப்படியே படத்துக்குள்ள வந்துருவோம், சரிங்களா? ஒரு மொமெண்ட் ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம Dhanush சாரோடைய எமோஷனலான ஆக்டிங் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். 3 படத்தெல்லாம் இப்போ வரைக்குமே போட்டு அழுதுட்டு தான் இருக்காங்க. அவங்க அந்த எமோஷனலான ஒரு சீனை உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டாக சொல்றது எப்படி இருக்கும்? நீங்க
இல்லை, ட்ரீட்மெண்ட்னா ஃபஸ்ட்டு என்ன சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஓகே
இப்போ வந்து என்ன சுச்சுவேஷன், என்ன நடக்குது, இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்தீங்க, இப்போ நீங்கள் எந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கீங்க, உங்களை சுற்றி என்ன நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் சொல்லுவார். இப்படி தான்.
ஸ்பேஸ் கொடுக்கறதுல எப்படி? லைக் ஒரு விஷயம் நீங்க சொன்னதை ஓகே, நம்ம அவர் நடிச்சு காமிக்கும் போது நம்ம அதை வந்து அந்த இடத்துல இது பண்றோம். ஆனா அந்த இடத்துல உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அப்படின்னு கொடுக்கறது ஒன்று இருக்கும்ல, ஸோ அது எப்படி Dhanush சார் நீங்க சொல்லுங்க.
அதான் பவிஷ் சொன்ன மாதிரி அவரும் பண்ணி காட்டுவார். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சீன் பேப்பர்லேருந்து நீ என்ன இன்ஃபர் பண்ணிக்கிட்ட, இது நான் வந்து என்னோட கேரக்டரை எப்படி பண்ணுறேன்றத முதல்ல அப்சர்வ் பண்ணுவார். எப்படி பண்ணுறாங்கன்னு அதில் ஏதாவது அவர் ஒரு மீட்டர் வச்சிருப்பார், அது இதுக்கு மேலே போயிடுச்சு, அந்த மீட்டர் கீழே போயிடுச்சுன்னா அவர் வந்துட்டு பண்ணி காட்டுவார். அதை பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணி அதில் ஒரு 10% பண்ணால் கூட நம்ம ஜஸ்டிஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி தான் இருக்கும்.
Okay, nice nice nice, super. Anika, நீங்க சொல்லுங்க. அதாவது உங்க ரெண்டு பேரோட பேர் அந்த ஒரு ஸ்டோரி டிராவல் ஆகுது, ரெண்டு மூணு ஸ்டோரி உள்ள டிராவல் ஆகுது. பட் இந்த ஸ்டோரி டிராவல் ஆகிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸோ அந்த லைனை பத்தி சொல்லுவோம். ஓவராலாக சொல்லாதீங்க, கதையை கேட்டேன்ட்டுவாங்க அப்புறம்.
இல்ல, ட்ரெய்லர்லயே இருக்கு.
ஏன் விட்டு போனீங்க?
அவ கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
அது
அந்த சீன்ல, அந்த ட்ரெய்லர்ல வர சீன் அப்படியே சொல்லுவேன்.
யார் யார்?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் ஒரு கதை சொல்லட்டுமா? ஓ, இது ஒரு பொண்ணு 21st போய் பார்க்கணும்.
இது ஒரு பையன், இது ஒரு பொண்ணு,
ஆமா,
என்ன?
இன்னொரு இந்த பொண்ணு யாரு அப்படின்னு அது உங்களுக்கு 21st தெரியும்.
ஆமா, அது 21st. சரி, எல்லாத்தையும் நம்ம 21st.
பொண்ணு என்ன நடக்குதுன்னு 21st தெரியும்.
நான் கதையை கேட்கவே மாட்டேன், எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. ஏன்னா நானும் தேட்டரில் உட்காந்து பார்க்கணும்னு நினைக்கிறவன் தான். ஓகேவா? ஓகே, நீங்க சொல்லுங்க அனிகா, Dhanush படங்கள்ல ஒரு படம் நான் ரிப்பீட் வாட்ச் பண்றேன் அப்படின்னா அது என்ன படமா?
திருச்சிற்றம்பலம் would be.
Thiruchitrambalam. For what? Why?
அந்த ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
எந்த இடம், எந்த moment?
Everything Nithya ma'am and that was phenomenal.
ah Okay,
The last scene and all where she cries, very nice. And the dialogue எனக்கு ரொம்ப பிடிக்கும். In general, overall the vibes of the film is fun.
ஆமாங்க, Nice nice nice, super. அதாவது நிறைய டைலாக் வந்து Dhanush சாரோட டைலாக் வந்து நம்ம வந்து பேசி காமிச்சிருப்போம். இடையில டிக்டாக்லாம் வந்தப்பெல்லாம் ஆள் ஆளுக்கு பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி உங்களுடைய ஃபேவரட்டாக இந்த டைலாக்லாம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணப்பா அப்படின்னா அது என்ன டைலாக்காக இருக்கும்? யார் சொல்றீங்க ஃபர்ஸ்ட்டு? இப்போ ரெட்டியாக இருக்காங்க பாருங்க. நீங்க சண்டைக்கு தாங்க வரீங்க, நீங்க சண்டைக்கு தான் சப்போர்ட்டுக்கும் வரீங்க நீங்க அப்பப்ப.
சொல்லுவேன்.
அடுத்து நீங்க தான். ஓகே,
எனக்கு ரொம்ப சாரோட டைலாக்லேயே பிடிச்சது வந்து அவனுக்கு மட்டும் ஹீரோ பேர் கார்த்திக், எனக்கு மட்டும் வில்லன் பேர் ரகுவரன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Nice nice nice, super. இது நிறைய பேர் வீட்டில் நடந்தது அப்பெல்லாம் தெரியுமா? எவ்வளவு தெரியுமா காண்டாகும். அண்ணங்காரனை எப்போதுமே ஒரு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, தம்பியை ஒண்ணே தங்கத்தட்டில் தங்குவாங்க. இருக்கட்டும், அதை நம்ம அடுத்து டீல் பண்ணிப்போம். நீங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து யாரு நீ மோகினில அவரும் ரகுவரன் சாரோட அந்த காம்போல அவங்க வர டைலாக்ஸ்லாம் ரொம்ப செம்ம ஃபன்னியா இருக்கும்.
ஓகே,
அந்த சாங் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு.
ஆ ஆ ஆ
ஆஸ்திரேலியா ஸ்பெல்லிங் தெரியுமா, அதெல்லாம் நிறைய அந்த மாதிரி அவங்க போய் பேசிக்கிறது நிறைய.
ஆமா,
அப்புறம் ஃப்ளைட்ல வந்து அவங்க நயன்தாரா அவங்களோட காம்போல இருக்க அதுவும் செம்ம ஃபன்னியா இருக்கும்.
நைஸ் நைஸ். ஸோ ஓவராலாக அப்புறம் அந்த கேரக்டருடைய ஃபுல் ஃப்ளோவே உங்களுக்கு பிடிக்குங்கிறீங்க.
அதெல்லாம் ஆஃபீஸ் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபன்னியா இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன டைலாக்ஸா இருக்கும், ரொம்ப ஃபன்னியா இருக்கும்.
ஓகே,
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நைஸ். பவிஷ், நீங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து இந்த மாதிரி பசங்கள்லாம் பார்த்தா பிடிக்காதுங்க, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். அதான் என்னோட ஃபேவரட் டைலாக்.
அப்படியே அந்த ஒன் சைட்ல உங்கனால அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆமாம், அது அந்த டைலாக் ரிலேட் பண்ணாத பாய்ஸே இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் நீங்க ஒன் சைட் லவ்னு வேற சொன்னீங்கல்ல, டெஃபினட்டா ஜி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்லாம் பேசிருப்பீங்கல்ல. பிரதர் வணக்கம். என்ன திடுக்கு தூக்கி போடுது? ஆ
எனக்கு இப்போ திருச்சிற்றம்பலம்ல இருக்கிற டைலாக் வந்து, நான் வயசுக்கும் வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை, உன் உலகம் வேறு என் உலகம் வேறு.
ஆமாஞ்சி ஆமாஞ்சி, நைஸ் நைஸ் நைஸ்.
அது எனக்கு பிடிச்ச டைலாக்.
ஆனால் ஒரு முன்னெல்லாம் வந்து சிவாஜி சாருடைய டைலாக் பேசி ஆடிஷன் அட்டன் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் சில விஷயத்தை கிராக் பண்ணது Dhanush சார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவருடைய திருவிளையாடலாக இருக்கட்டும், டைலாக்காக இருக்கட்டும், விஐபி டைலாக்காக இருக்கட்டும், அதை பேசிட்டாலே மாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அது நிறைய விஷயங்களை கிராக் பண்ணியிருக்காங்க. நம்ம சினிமாக்குள்ளே வரத்துக்கும் நிறைய இடத்துல வந்து Dhanush சார் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது எந்தெந்த மொமெண்ட் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் இது அங்கே தான் ஆரம்பிக்கும்.
எங்க அங்கேருந்தா? ஆ
என்ன சாரி,
சாரிங்க, நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டேங்க.
எதை கொடுத்தாலும் பண்றாரு, எப்படி பண்றாருன்னு தெரியல, but he is able to do it.
Okay.
அப்போ that's because அவர் சொல்வாரு that he loves his craft.
Okay.
So the more you love what you do, I think the more dedication you show, அது தானா வரும்னு நினைக்கிறேன்.
நைஸ். நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு அந்த வே ஆஃப் டாக்கிங் அது வந்து நான் அவரை பார்த்து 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 எனக்கே லைட்டாக அப்பப்போ வரும் சிலதெல்லாம், எல்லாமே இல்லை.
ஓகே.
அது ஒன்று. அப்புறம் ஏன்னா நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது வந்து பொல்லாதவன் அந்த ஃபங்க்கு இருக்குல்ல, அது வந்து நான் ஸ்கூல் டைம்லலாம் ஃபங்க் வச்சு சுற்றிட்டு இருப்பேன்.
ஆமாம். ஓ,
அது வந்து மெயினாக அந்த படத்தில்.
நைஸ். ஆக்சுவலாக பொல்லாதவன் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு. அந்த பைக்காக இருக்கட்டும், பைக்கோட டோனாக இருக்கட்டும்.
ஆமாம் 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 ஆமாம், பசங்களுக்கே ஒரு
ஆமாம், ஸ்வாகான ஒரு படம்.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது I don't think I've directly been like influenced, but Dhanush சார்னா he has his hand on everything. The choreography, music இருந்தாலும் direction, acting, அது it's a very super quality to have as a person.
ah, Okay, quality அந்த விஷயங்கள் வந்து நீ அவங்ககிட்ட இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி. Super brother.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் படிக்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது வந்து வேலையில்லா பட்டதாரியில் வந்து ஒரு பாடி லாங்குவேஜ் ஃபுல்லாக இருக்கும், அப்படியே கேஷுவலாக ஜாலியாக.
ஆ,
அந்த பாடி லாங்குவேஜ் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனேன். அதுக்கப்புறம் அதே படத்தில் சிக்ஸ் பேக்ஸ், எனக்கு அந்த படத்தில் சிக்ஸ் பேக்ஸ் பார்த்துட்டு நம்மளும் சிக்ஸ் பேக்ஸ் இப்படி ஒரு நாள் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் Dhanush சார் கிட்ட கிடச்ச ஃபர்ஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ்.
ஆமாம். ஓகே, ஸோ உடம்பு ஒல்லியாக இருந்தாலும் நாங்கள் சிக்ஸ் பேக்ஸ் வைப்போம்டா, என்னடா ஃபிசிக்குங்கிறது வேற மாதிரி அப்படிங்கிற மாரி கிராக் பார்த்தீங்களா? இதுவும் கிராக் தான். நீங்கள் சொல்லுங்க.
I am somebody who loves to multitask.
ம்,
எனக்கு வந்து மல்டிபிள் திங்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
super
so sir வந்துட்டு அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறாரு. ஸோ அதுதான் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். யா.
super super, done done. அதாவது அட்ராசிட்டி பண்ண ஒரு விஷயம் ஆன் செட்டில் Dhanush சாரும் சேர்ந்து உங்க கூட அட்ராசிட்டி பண்ணியிருப்பாங்க. அப்புறம்
இல்லை, அட்ராசிட்டியும் இல்லை, ஃபன்னு நிறைய பண்ணியிருக்கோம், ஜாலியாக இருக்கும்.
ஃபன் நிறைய.
Ah, <laughs>
ஆ
ஒரு வாட்டி டைலாக மாத்தி சொல்லிட்டான்,
என்ன டைலாக்?
அது சொல்ல முடியாது, பட் நான் அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்றேன்.
ஓகே.
அவர் ஒரு ஸ்லாங்ல சொன்னாரு, அவர் மாதிரி ஜாலியா சொல்லணும்.
ம்,
இவன் இவனோட ஓன் லோக்கல் தமிழை போட்டான் அதுல, அதை வந்து நம்ம யூஸே பண்ண முடியாது அப்படி இருக்கும்.
ஆ, ஓகே.
அதை வந்து அவரு சீன் எடுத்துட்டோம், கட் சொன்னதுக்கப்புறம் அது வந்து சொல்லி காமிச்சாரு, என்ன அப்படி சொன்ன உடனே செட்டே சிரிச்சுது.
ஆ,
அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஓகே.
அது ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இருந்தாங்க.
ஓ,
எடுத்துட்டு இருப்போ என்னடா இது இப்படி பேசுற அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அது ஞாபகம் இருக்கு.
சீரியஸான சீனை பிளாஸ்ட் பண்ணி விட்டுருக்கீங்க.
ஓகே, அது நான் சொல்லிட்டேன்.
okay, come. An atrocity pushed inside water.
அட்ராசிட்டினா
நம்ம தான் சொல்லணும் உன்னோட அட்ராசிட்டி.
சொல்லுங்க.
ஸோ இப்போது டப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். சார் வந்து கரெக்ஷன்ஸ் எங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்துட்டு வெங்கி கிட்ட ஓகே கம் அப்படின்னு சொன்னார். ஓகே சார் அப்படின்னு கழட்டி வச்சுட்டு வந்துட்டான். டே டயலாக்டா அது அப்படின்னு சொல்லி
ப்ரோ, ஃபுல்லா அவுட் ஆஃப் பாக்ஸ் தான் நீங்க.
நம்ம பண்ணலாம், நம்ம பண்ண.
Nice nice, super super. ரொம்ப நன்றி உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு. நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் மிகப்பெரிய நிலவுக்கு, அதான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். டக்குன்னு நானும் ஜாம் ஆயிட்டேன் சார், தப்பா நினச்சிக்காதீங்க. ஓகே, ஸோ ரொம்ப நன்றி உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு. நிலவுக்கு என்னடி, சரி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். ஏன் எனக்கு இந்த அளவுக்கு இவ்வளோ ஜாம் ஆகுதுன்னு தெரியல.
லீக்.
நீக் அப்படி போயிடலாமா? இல்லை நான் சொல்றேன் திட்டுவாங்க என்ன, அதுக்காக தான் தப்பா நினச்சிக்காதீங்க. February 21 தேட்டரில் எல்லாரும் நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் படத்தை போய் பாருங்க. Thank you so much. நன்றி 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 நன்றி.
Thank you so much.